அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்திய மீனவன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா நீ ஹார்பரில் நின்றுட்டு போ வீடியோ போடுறியே அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஹார்பரில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்பர்லேருந்து எப்படி வந்து விசைப்படகுகள் வெளியில், அதாவது ஹார்பர்லேருந்து எப்படி கடலுக்குள்ளே போகும் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். ரெண்டாவது என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக இந்த விசைப்படகு ஒன்றோடு ஒன்று மோதிக்கிட்டு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து இதில் பின்னாடி வரும். அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள், ச ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களோட நான் என்ன போடுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாமல் போயிடும். எப்படி ஆக்சிடெண்ட் நடந்துச்சு அப்படின்னு தெரியாமல் போயிடும். இங்கே பார்த்தீங்களா, ஒரு படகு வந்து ஒரு விசைப்படகு வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்களுக்கு அந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு விசைப்படகு ஒன்றோட ஒன்று ஒன்று வரிசையாக வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தான் ஹார்பர்லேருந்து தொழிலுக்கு கடலுக்குள்ளே இந்த விசைப்படகுகள் செல்லும். நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அண்டர்லைன் அந்த ரவுண்ட் டிக்குள்ளே உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மெதுவாக வந்து வெளியில் வர ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கடல் முகவாய். இந்த முகவாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் இருக்கும். விசைப்படகுகள் கடலில் போகிற மாதிரி வேகமாக வெளியில் வர முடியாது. அதே மாதிரி வேகமாக வெளியில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று மோதிக்கும். மோதிக்கிச்சுன்னா பெரிய பலத்த சேதம் ஏற்படும். அது வந்து படகுகள் முற்றிலும் உடஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு படகு, ஒரு விசைப்படகு வெளியில் வர ஆரம்பிக்குது, மெதுவாக வர ஆரம்பிக்குது. பார்த்தீங்களா, இப்படி மெதுவாக தான் வந்து விசைப்படகுகள் வந்து வெளியில் வர முடியும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். வருதா? ரெண்டு விசைப்படகு வந்து வருது பார்த்தீங்களா. ஒன்று வந்து முதல்ல வெளியில் வருது, இன்னொன்று வந்து வெளியில் வர ரெடி ஆகிட்டுருக்கு. எப்படி வெளியில் வருது பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து லாங் ஷாட்டில் எடுத்தோம், கிட்ட போய் எடுக்க முடியலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசைப்படகுகள் அந் நான் இந்தண்ட கிட்ட நிற்கிறேன், அது வந்து அந்தண்ட நிற்கிது. எதர்ச்சியாக நான் வந்து போகும்போது இந்த வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு, எடுத்துட்டேன். அந்த திரும்புது பார்த்தீங்களா, மெதுவாக திரும்புது பார்த்தீங்களா. இப்படி தான் திரும்பி போகும். இந்த இடையில வந்து இந்த டூரிஸ்ட்டுகள் வர்ற இந்த சின்ன படகு எப்படி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. இது வந்து எங்கே எடுக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்கால் ஹார்பரில் எடுக்கப்பட்ட வீடியோ. பார்த்தீங்களா, அந்த படகு மெதுவாக நவந்து நவந்து மெதுவாக வருது பாருங்க. எப்படி கரெக்டாக வருது பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க மட்டும்தான் இந்த விசைப்படகுகளை இயக்க முடியும். இல்லாட்டி வந்து விசைப்படகுகள் வந்து மோதிக்கும். இல்லாட்டி வந்து அலையில் அலைகளில் வந்து இதை எப்படி இயக்கணும், ஒருவேளை கவுந்து போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. பார்த்தீங்களா எப்படி மெதுவாக வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதே வழியை பயன்படுத்தி இன்னொரு விசைப்படகும் வெளியில் வருது. பார்த்தீங்களா, இந்த மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டு விசைப்படகு வந்து ஹார்பர்லேருந்து கடலுக்குள்ளே செல்ல, தொழிலுக்கு செல்ல ரெடியாகி போயிட்டுருக்கு. இதில் ஃபுல் வீடியோ பாருங்கள். கடைசியில் வந்து எப்படி ஆக்சிடெண்ட் ஆனிச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் எண்டில் இல்லை நடுவில் எங்கேயாவது வச்சுருக்கேன். அது எனக்கே சொல்ல முடியாது. சொன்னால் நீங்கள் கரெக்டாக அந்த இடத்த போய் வந்துட்டு போயிடுவீங்க எப்படி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. பார்த்தீங்களா, அந்த விசைப்படகு ஹார்பர்லேருந்து வெளியில் போக ஆரம்பிச்சிட்டு அதே மாதிரி அதை பின்தொடர்ந்து இன்னொரு விசைப்படகும் வெளியில் வருது. பார்த்தீங்களா, அந்த பார்த்தீங்களா அதுதான் வந்து கடல் முகவாய், ஆற்றோட முகவாயின்னு சொல்லுவாங்க, இல்லை கடல் முகவாயின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாக்களில் வந்து ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இதை பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா வச்சிங்கன்னா கடல் முகவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பார்த்தீங்களா, இவ்வளோ விசைப்படகுகள் வந்து இங்கே இருக்குது. ஒவ்வொன்றா வெளியில் போக ஆரம்பிச்சிருச்சா. இன்றைக்கி வந்து தொழிலுக்கு இன்றைக்கி லாஞ்சு அவுப்போம். இதை லாஞ்சுன்னு சொல்லுவோம், விசைப்படகுன்னு சொல்லுவோம், இழுவை படகு அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் இதுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இந்த விசைப்படகு ஹார்பர்லேருந்து தொழிலுக்கு கடலுக்குள்ளே போக ரெடியாகி போயிட்டுருக்கு. அதன் பின்னாடியே இன்னொரு விசைப்படகும் கிளம்பி போயிட்டுருக்கு. இந்த விசைப்படகுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படி தான் இருக்கும். இதுக்கு வந்து கியரோ, அதாவது என்னென்னா பிரேக்கோ அதெல்லாம் கிடையாது. கியர் மட்டும்தான், அதுவும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் அவ்வளோதான். பார்த்தீங்களா, ஒரு விசைப்படகு கடல் முகவாயை அடைய போக கரெக்டாக அந்த எண்டுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். வர்ற வாரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே ஆழ்கடல் தொழிலை பற்றி நான் வீடியோக்களை வந்து எடுத்திருக்கோம். இன்னும் அது வந்து எடிட் பண்ணாமல் இருக்குது. எடிட் பண்ணால் எடிட் பண்ணி போடுவோமா, எடிட் பண்ணாமல் போடுவோமா அப்படின்னு சொல்லி உங்களோட சச சஜஷனை சொல்லுங்கள். பார்த்தீங்களா, அந்த படகு வந்து கடல் முகவாய் த கடல் முகவாய்க்குள்ளே போக ஆரம்பிச்சிடுச்சு.
உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னொரு இந்த பின்னாடி வந்த அந்த படகு தான் ஆக்சிடெண்ட் ஆன படகு. இரண்டு மீனவர்களுக்கு இரண்டு மீனவ அந்த படகுகளுக்கு ஓ ஓட்டுநருக்கு ரெண்டு பேருக்கு நடந்த சண்டையில் ரெண்டு படகும் மோதிக்கிச்சு. அதோட வீடியோ எப்போ வரும்னுலாம் சொல்ல முடியாது. இடையில எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுருக்கேன், அதை பெட்டாக சேர்த்து வச்சுருக்கேன். அது வரும், கண்டிப்பாக பாருங்கள். அந்த பார்த்தீங்களா, அந்த போட் வந்து ரிவர்ஸில் வந்து இன்னொரு அந்த பழுதடைந்த படகை விசைப்படகை வந்து கட்டி இழுக்க போகுது. இந்த கட்டி இழுக்கும்போது தான் அந்த சண்டை வந்தது. அந்த சண்டையில் தான் இந்த இழுக்கிற அந்த இழு முதல்ல நின்று இழுக்கிறாரு பாருங்க, அந் அந்த விசைப்படகோட அந்த ஓட்டுநர் வந்து இந்த விசைப்படகை மோதிட்டார். பலத்த சேதம்னு நினைக்கிறேன். கிட்ட போய் பார்க்க முடியலை, ஏன்னா இது தண்ணிக்குள்ளே நடக்குது, நம்ம கரையில் நிற்கிறோம். பார்த்தீங்களா? இப்படி தான் வந்து கடல்லையோ கரையிலையோ ஒரு விசைப்படகு பழுதடைஞ்சிட்டா இன்னொரு விசைப்படகை வச்சு தான் கட்டி இழுப்பாங்க. அப்படி இழுத்து தான் அதை கொண்டு போய் நம்ம சரி செய்ய முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட டூலெல்லாம் வந்து டூல்ஸ் எல்லாம் அள்ளிக்கிட்டு இவ்வளோ அந்த விசைப்படகுகளை தாண்டி இங்கே கொண்டு வர முடியாது. இதில் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் தெரியாது, இந்த விசைப்படகுகளை தயாரிக்கிற அந்த கம்பெனி இருக்குது. அதை இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன். ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு விசைப்படகும் ஒரு கோடி ரூபா அளவுக்கு வரும். அந்த விசைப்படகுகளை தயாரிக்கிற அந்த கம்பெனி இங்கே தான் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக நேராக வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்கால் ஹார்பரில். அந்த ஹார்பர்லேயே அந்த விசைப்படகுகளை தயாரிக்கிற அந்த கம்பெனி இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இந்த விசைப்படகு முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு போயிட்டு வருது. எப்போ மோதுவாருன்னு நான் கரெக்டாக டெஸ்ட் நான் இது கண்டினியூவாக ஓடுனுச்சுன்னா இது வந்து லாஸ்ட்டாக தான் வரும். ஆனால் நான் கட் பண்ணி உள்ளே சொருவியிருக்கேன். அதனால எப்போ வேணால் நடக்கலாம். சுவாரஸ்யமாக இருக்குங்கிறதுக்காண்டி அப்படி செஞ்சேன். கண்டிப்பாக வந்து வீடியோ ஃபுல் வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் வந்து நம்மளோட சேனலை பார்க்குறீங்க, நிறைய வியூஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நோ நோட்டிஃபிகேஷன் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணாமல் வைக்கிறீங்க. அதனால தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களை ரீச் ஆக ரீச் ஆக மாட்டேங்குது. அந்த நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த பார்த்தீங்களா, அந்த விசைப்படகை கட்டி இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
கட்டி இழுக்கும்போது தான் இந்த விசைப்படகு, ரெண்டு விசைப்படகுகளுக்கும் சண்டை வந்துருச்சு. அவர் வந்து மோதிட்டார் கோவத்தில். அப்படி வந்து ஒருபோதும் வந்து சண்டை செய்யாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசைப்படகுகள் மோதி பழுதடைஞ்சிச்சு பழுதடைஞ்சிச்சு இல்லை டேமேஜ் ஆனுச்சுன்னா மிகப்பெரிய லாஸை உருவாக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் உள்ளது இல்லை, கோடி கணக்கில் உள்ளது. அதை தாங்குகிற சக்தி வேணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மோதிரத்துக்கு ரெடி ஆகிட்டார். வண்டி ரிவர்ஸில் வருது. இந்த விசைப்படகுகளை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஃப்ரண்ட்டு இல்லை பேக்கு, அவ்வளோதான் வந்து இதோட மொத்த கான்செப்ட்டு. இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பிரேக்கு அதெல்லாம் கிடையாது. ஒன்று ஃபார்வேர்டு கியரு, இன்னொன்று ரிவர்ஸு கியரு. இதை வச்சு தான் அதை வந்து அவங்க கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணி நிற்கிறாங்க. இல்லாட்டி வந்து மோதிக்கும். மோத ரெடி ஆகிட்டார் அந்த அண்ணன். வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, ரிவர்ஸ் வந்துட்டு போய் ஒரு மோது மோதினார் பாருங்கள். படகு, அந்த விசைப்படகு வந்து நல்லா உடஞ்சிருச்சு. அந்த உடஞ்ச வீடியோவை இன்னொரு நாளைக்கு போடுறேன். இன்றைக்கே போட்டால் அதோட ஹைப்பு குறைஞ்சிரும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து ரெடி ஆகும். அண்ணன் மோத ரெடி ஆகிட்டார். ஒரு மோத மோத போகிறாரு. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ரிவர்ஸ் வர்றாரு, உங்களுக்கு தெரியும். அந்த வண்டி இந்த நிற்கிது, இந்த வண்டி இந்த பக்கம் நிற்கிது. உங்களுக்கு நான் அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன். அந்த மோத ரெடியாகி போகிறாரா? மோதிட்டார்.